அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகர் ஜோதிடர். ஓம் சிவாய நமக. சிவசக்தி திருச்சிற்றம்பலம். இன்று பிறந்த நாள் காணும் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இறைவனுடைய அருள் பரிபூர்ணமாக உங்களுக்கு கிடைக்கட்டும். உங்களுடைய மனம் எதை எண்ணி ஆசைப்படுகிறதோ அந்த ஆசை நிறைவேறட்டும் என்று எம்பெருமான் சிவபெருமானிடம் நான் வேண்டிக் கொள்கிறேன். இப்போ நான் என்ன சொல்ல போகிறேன்னா, இன்றைய நாளுடைய நிலைப்பாடை தான் சொல்ல போகிறேன். நீங்கள் கற்றுக்கொண்டு பயன்பெறுங்க. விஸ்வாசி புரட்டாசி 24 இன்று வெள்ளிக்கிழமை, ஆங்கில வருடம் October 10, 2025. இன்று கிருத்திகை. அதே போல் சங்கட சஷ்டி. ஒரு ஜாதகர்களுடைய சங்கடங்களை தீர்த்து வைக்கக்கூடியவர் தான் விநாயகர் பெருமான். எந்த சங்கடங்களாக இருந்தாலும் இந்த சங்கட சஷ்டியில் விரதத்தை கடைப்பிடிச்சா அவங்க 100% அந்த சங்கடத்திலிருந்து விடுபெறலாம். அதுவும் இந்த கிருத்திகைகளை சேர்ந்து வருவதால் மிகவும் சிறப்பு. முருகப்பெருமானும் விநாயகர் பெருமானும் இணைந்து இந்த யோகத்தை தருவாங்க, கருத்தில் கொள்ளுங்க. அதே போல் இன்று கீழ் நோக்கினால் நட்சத்திரம் இன்று அதிகாலை 12:30 வரை பரணி, இரவு 10:51 வரை கிருத்திகை, பின்பு ரோகிணி. திதி இன்று அதிகாலை 3:02 வரை திருதிகை, பின்பு சதுர்த்தி. யோகம் வந்து சித்த யோகம், மரண யோகம். சந்திராச நட்சத்திரம் சித்திரை சுவாதி. ராசி பார்த்தீங்கன்னா கன்னி துலாம். சந்திராசனை பொறுத்த மட்டும் ராசி 50% பாதிக்கும், லக்கணத்தை 90% பாதிக்கும். அதனால இந்த கன்னி ராசி கன்னி லக்கணம், துலா ராசி துலா லக்கணம் இன்று மிகவும் கவனமாக இருக்கணும். வண்டி வாங்கி செல்லக்குள்ள மிக கவனமாக செல்லணும். போக்குவரத்து விதிமுறைகளை கடைபிடித்து செல்லணும். எக்காரணத்தை கொண்டு வண்டியை இயக்கி கொண்டு மொபைல் ஃபோனில் பேசக்கூடாது. சிந்தனைகள் சிதறி விபத்துகள் ஏற்படுறதுக்கு அதிக வாய்ப்பு இருப்பதால் விழிப்புணர்வோடு இருந்து உங்களை தற்காத்துக் கொள்ளுங்க. நல்ல நேரம் காலை 9:05 10:15, மாலை 4:45லிருந்து 5:45. கௌரி நல்ல நேரம் காலை 1:45லிருந்து 2:45, மாலை 6:30லேருந்து 7:30. இந்த கௌரி நல்ல நேரத்தில் புது மன தம்பதி சாந்தி முகூர்த்தம் அமைப்பது, இந்த குழந்தை பாக்கியம் இல்லாத பயன்படுத்துவது, அனைத்து நல்ல காரியங்களுக்கும் இந்த கௌரி நல்ல நேரத்தை பயன்படுத்தினா வாழ்க்கையில் 100% நீங்கள் ஜெயிக்கலாம். அதே போல் இன்று வெள்ளிக்கிழமை என்பதால் சுக்கிர பகவான் தான் ஓரநாதன் கதாநாயகன். அவருடைய ஓரை பார்த்தீங்கன்னா காலை 6 to 7, மதியம் 1 to 2, இரவு 8 to 9. இதுக்கு அடுத்து 2 ஓரையும் சுப ஓரைகளாகவே வரும். சுப ஓரைகள் பார்த்தீங்கன்னா சுக்கிரனுக்கு அடுத்தது புதன் ஓரை, அதுக்கு அடுத்து சந்திர ஓரை. இந்த 3 மணி நேரமும் நீங்கள் பயன்படுத்தி வாழ்க்கையில் வெற்றி பெறலாம். ராகு காலம் காலை 10:30 to 12, யமகண்டம் மாலை 3 to 4:30, குளிகை காலை 7:30 to 9, சூலம் வந்து மேற்கு. கோயிலுக்கு சென்றால் மேற்கு சைடு பார்த்து தான் கற்பூரம் விளக்கும் ஏற்றணும். அப்போ தான் உங்களுடைய கோரிக்கைகள் நிறைவேற்றப்படும். குளிகன்னா மாந்தி, மாந்தின்னா குளிகை. இந்த காலத்தில் எந்த ஒரு நல்ல காரியம் கெட்ட காரியம் செய்யக்கூடாது. கருத்து கொண்டு பயன்பெறுங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.